வணக்கம் friends, welcome to my channel. இன்று பத்தொம்போது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள் கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, பல நாள் ஆசைகளை இன்று உங்கள் தனி திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். பல நாளாக சில காரிய தடைகளும் சிறு சிறு பிரச்சனைகளும் இருந்து கொண்டே இருந்தது. பிரச்சனைகளை விலக்குவதோடு உங்கள் காரியங்களையும் நல்லபடியாக நிறைவேற்றி மனநிறைவு அடையும் நாளாகவே இருக்கிறது. மேலும் சிறு தூர பிரயாணம் ஒன்று செய்து அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையில் எதை தொட்டாலும் வெற்றியாக முடிவதோடு பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல உயர்வை சந்திப்பீர்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு திடீர் என்று ஏற்பட்ட சில சில பிரச்சனைகளால் மற்றவர்களுடன் தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. மேலும் மதியத்திற்கு பிறகு நீங்கள் என்ன சொன்னாலும் அதை குற்றமாக நினைப்பார்கள். நெருங்கிய உறவினர்கள், நண்பர்களே உங்களை எதிர்க்கும் சூழ்நிலை உருவாகும். எனவே நீங்கள் எந்த வேலை முடிக்க வேண்டும் என்றாலும் மதியத்துக்குள் முடித்துவிட்டு மதியத்திற்கு பிறகு மனதை ஒருமுகமாக வைத்து அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்தீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் போது பிரச்சனைகள் சூழ சூழவே எழுந்திருக்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். காரணம், வீட்டில் ஏதோ சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அலுவலகம் தொடர்பாகவும் பிரச்சனைகள் காலையிலே உங்கள் காதுக்கு வந்து சேரும். இதனால் மிகுந்த மன உளைச்சலோடு தான் இருப்பீர்கள். ஆனால் தெய்வ அதிகமாக மதியத்திற்கு பிறகு அந்த பிரச்சனைகள் தாமாகவே தீர்வதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். நீங்கள் எந்த முயற்சியும் செய்யாமலே மதியத்திற்கு பிறகு தாமாகவே அந்த பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாள் ஆசைகள் நிறைவேறுவதோடு இன்று மனதிற்கு பிடித்தமான பிரயாணம் ஒன்று செய்து அதனால் மன நிறைவும் அடைவீர்கள். இன்று நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் குதூகலமும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, கடந்த சில நாட்களாக தொழிலில் இருந்த தடைகளும் பொருளாதார கஷ்டங்களும் இன்று நல்லபடியாக தீர்க்கப்படுவதாலும், மேலும் உங்கள் நெருங்கிய நண்பர்களும் சிலர் உங்களுக்கு மனமுகர்ந்து உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுப்பதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் கொண்டாட்டம் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் என்ன செய்தாலும் அதற்கு எதிர்ப்பு தான் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. மற்றவர்களிடம் பேசும்போதும் மிகவும் கவனமாக இருப்பதும் நிதானமாக பேசுவதும் நன்மை பெற்றுத் தருவதாக இருக்கும். இன்று பொருளாதாரத்திலும் சில சில தடைகளை சந்திப்பதால் நாள் முழுவதுமே தெய்வ வழிபாடு செய்வது ஓரளவு மன ஆறுதலை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய தனித்திறமையை பார்த்து மற்றவர்களே வியப்பார்கள். காரணம், நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் இன்று உங்களுக்கு மட்டுமின்றி மற்றவர்களுக்கும் லாபம் கொடுப்பதாக இருப்பதோடு உங்கள் பல நாள் ஆசைகளையும் இன்று நிறைவேற்றிக் கொள்வீர்கள். தொழிலிலும் ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திப்பதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று பல நாள் கனவுகள் நினைவாகும் நாளாகவே இருக்கும். நீங்களே உங்கள் சொந்த முயற்சியால் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதோடு பல நாள் உடல் உபாதைகளும் இன்று நீங்க பெறுவதால் மிகவும் மனநிறைவுடன் இருப்பீர்கள். இன்று குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பிரயாணம் செல்லும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திப்பதோடு குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். பல நாளாக தடையாக இருந்த சுப நிகழ்வுகள் இன்று முதல் நடைபெ நடைபெறுவதற்கு ஆரம்ப நாளாக அமையக்கூடும். இதனால் மனதில் இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி இருப்பதோடு இன்று நாளே ஒரு கொண்டாட்டமான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கென்று ஒரு தனி கௌரவம் கிடைக்கும் நாளாகவே இருக்கும். வெளி வட்டாரத்திலும் சரி, குடும்பத்திலும் உங்கள் மதிப்பு மரியாதை உயர்வதோடு உங்கள் பல நாள் ஆசை ஒன்றையும் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். மேலும் படிக்கும் வயதில் உள்ள மகர ராசி மாணவர்களுக்கு இன்று அனைத்திலும் ஏற்றமான சூழ்நிலை ஏற்படுவதோடு பல நாள் இருந்த கல்வி தடைகளும் நீங்க பெறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று குடும்பத்தாருக்காகவே நீங்கள் உழைத்து கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படும். ஆனால் நீங்கள் அதை மனநிறைவோடு விரும்பி அவர்களுக்கு அனைத்தும் செய்து கொடுப்பதால் அவர்களும் மனநிறைவோடு இருப்பதை பார்த்து நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். மேலும் இன்று சிறு தூர பிர பிரயாணம் ஒன்று செய்து அதனால் ஆதாயம் பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று கோவில் பணிகளுக்காக உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதோடு குடும்பத்துடன் சேர்ந்து கோவில் விசேஷங்களுக்கும் சென்று வருவீர்கள். மேலும் குடும்பத்தாரின் பல நாள் ஆசைகளை இன்று உங்கள் தனித்திறமையால் நிறைவேற்றி கொடுப்பீர்கள். இதனால் அவர்கள் மனமுகந்து மகிழ்ச்சி அடைவதை பார்த்து நீங்களும் மன நிறைவடைவீர்கள். இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று திங்கள் கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் அம்பாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.